இனிய காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் ஸ்ரீ மாத்ரே நமஹா. 11 அக்டோபர் சனிக்கிழமை. இன்றைய திதி தேய்பிறை பஞ்சமி மாலை 4:44 வரை. இன்றைய நட்சத்திரம் ரோஹிணி மாலை 3:20 வரை, பின்பு மிருகசீரிடம். யோகம் வியாதிபாதம் பிற்பகல் 2:07 வரை, பின்பு பரியான். கரணம் காலவம் காலை 6:09 வரை, பின்பு தைதுலம் மாலை 4:44 வரை, பின்பு கரசை. மறுநாள் அதிகாலை 3:27 வரை, பின்பு வனிசை. இன்று சனிக்கிழமை ஸ்திரவாசரம். இன்று நேத்திரம் 2, ஜீவன் 1, அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகம். இன்று வாரசூலை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரத்துக்கு காலை 9:50 வரை, பின்பு விசாகத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய விசேஷங்கள் மந்தரோகிணி, வியதிபாத ஸ்தார்த்தம், சனீஸ்வர வழிபாடு செய்வது நல்லது. கிரக நிலை இன்று சூரியன் சித்திரை 1இல், சந்திரன் ரோஹிணி 2இல், புதன் சுவாதி 2இல், சுக்கிரன் உத்திரம் 2இல், செவ்வாய் சுவாதி 4இல், குரு புனர்பூசம் 3இல், சனி பூரட்டாதி 4இல், ராகு பூரட்டாதி 2இல், கேது பூரம் 4இல். இன்றைய நாள் நன்னாளாக அமைய நான் அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. வணக்கம்.